அ. தி. மு. க. போட்ட பிச்சையில் தான் நாலு பேர் இருக்காங்க. நீங்க இரட்டை இலையை விமர்சிப்பதா? பா. ஜ.வை வெளுத்து வாங்கிய டி. ஜே. தமிழக பா. ஜ. கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையை அ. தி. மு. க. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சரமாரியாக விமர்சித்திருந்தார். இது குறித்து அவர் கூறியதாவது: முளைத்து மூன்று இலை கூட விடவில்லை. இதற்குள் அ. தி. மு. க.வை பற்றி விமர்சிப்பதா? அ. தி. மு. க. போட்ட பிச்சையில் தான் இன்று பா. ஜ. சட்டமன்ற தேர்தல் சட்டமன்றத்தில் நாலு எம். எல். ஏ.க்கள் இருக்கிறார்கள். இதற்கு பிறகு பா. ஜ. சொந்த காலும் கிடையாது சொந்த செல்வாக்கும் கிடையாது. இப்படி எதுவுமே இல்லாமல் பா. ஜ. எங்களை பார்த்து பேசுவது வினோதமாக வேடிக்கையாகவும் இருக்கிறது. வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தனியாக நின்று தேர்தலை சந்தித்து பாருங்கள். அப்போது தான் உங்களுக்கு தெரியும் என்று கூறினார். மேலும் இதற்கு அண்ணாமலை பதிலடி கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது குறிப்பிடத்தக்கதாகும்.